பௌத்த பிக்குவரால்
Thero, Buddhism Thero.
கோடானு கோடி மக்கள். இந்த யாத்திரை என்பது Nallur கந்தசாமி ஆலய.
ஐயப்பா சரணம் ஐயப்பா.
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராஜு. நாங்கள் நிற்கிற இடம் சரியாக யாழ் மாவட்டத்தில், குறிப்பாக சொல்லணும்னா Nallur பகுதியில் தான் நிற்கிறோம். இன்றைய தினம் கிட்டத்தட்ட ஒரு பாத யாத்திரை சம்பந்தமான ஒரு காணொலியை தான் பார்க்குவோம். குறிப்பாக சொல்லணும்னா ஐயப்ப சுவாமி சம்பந்தமான ஒரு பாத யாத்திரை. கிட்டத்தட்ட இன்றைய தினம் மண்டல பூசைன்னு சொல்லுவாங்க, அதாவது இருமுடி தாங்கி செல்லுது என்று சொல்லுவாங்க. அந்த வகையில் இன்றைய தினம் நல்லூரில் இருந்து கிட்டத்தட்ட நிறைய சுவாமிகள் இருமுடி தாங்கி கொண்டு முன்புறம் ஜானையோட மற்றும் பின்புறம் ஐயப்பன் சுவாமியோட இங்கே இருந்து கோண்டாவில் ஐயப்பன் சுவாமி கோயிலுக்கு என்ன மாதிரியெல்லாம் பாத யாத்திரை செய்ய போகிறாங்கன்னு அப்படியே தான் இந்த காணொலி ஊடாக பார்க்க போகிறோம். வாங்க காணொலிகள் போகலாம். பாருங்க, இன்றைய தினம் அந்த இருமுடி சுமந்து போகிறதுக்கான ஆயத்த வேலைகள் எல்லாமே இடம்பெற்று கொண்டிருக்கிறத தான் தற்சமயம் பார்த்து கொண்டிருக்கிறோம். குறிப்பாக சொல்லணும்னா நல்லூருடைய கிட்டத்தட்ட வடக்கு வீதியில் இருக்கிற ஒரு மணி மண்டபத்திலிருந்து தான் இந்த பயணமானது ஆரம்பமாகின்றது. பாருங்க, இந்த இடங்களை சாமிகள் எல்லாரும் அந்த இருமுடியை சுமக்கிற அந்த காட்சிகளை தான் நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். குறிப்பாக இது இந்த இடத்துல இருந்து எங்களுடைய யாழ் மாவட்டத்தில் ஒரு சுற்று பயணமாக இடம்பெற்று கோண்டாவில் இருக்கிற அந்த ஐயப்பன் சுவாமி கோயிலடியில் சென்றடைகிறது தான் இந்த இருமுடி பயணம் என்று சொல்லுவாங்க. அந்த வகையில் நிறைய பேர் இந்த இடங்களில் இருமுடி பயணம் ஆரம்பமாகிறது எங்களால் அவதானிக்கக்கூடிய மாதிரி இருக்குது. இந்த இடங்களில் இப்போ ஐயப்பன் சுவாமியை வெளியில் கொண்டு வர அந்த காட்சியை தான் பார்த்துட்டு இருக்கிறோம். நிறைந்த பக்தர்கள் கூட்டத்தை இந்த இடத்துல அவதானிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த இடங்களில் சின்ன சுவாமியிலேருந்து பாருங்கள், நிறைய பேர் இந்த ஐயப்பன் சுவாமியை வழிபட்டு கொண்டிருக்கணும். இந்த இடங்களில் தலைமை சுவாமி எல்லாருமே அந்த வழிபடுற காட்சியை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இந்த இடங்கள்ல சுவாமியை இந்த வாகனத்தில் தான் கொண்டு போக போகிறாங்க. இப்போ சுவாமியை தூக்கி வச்சு ஜானைகளுடன் இருமுடி சுமந்து பக்தர்கள் போகிற அந்த காட்சிகளையும் எங்களால் தொடர்ந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
இந்த இடங்களில் பாருங்க, யானைகளுடன் பயணம் செய்வதற்காக, அதாவது இந்த பாத யாத்திரை செய்வதற்காக ஆரம்பமாயினம் யானை வந்து கொண்டிருக்கிற காட்சியை தான் பார்த்துட்டு இருக்கிறோம்.
தயாராகிவிட்டது. ஈழத்து சபரிமலையுடைய திருமுதல்வர் குருசுவாமி எங்களுடைய கரிகரசுத சிவாச்சாரிய சுவாமி அவர்களுடைய தலைமையிலே தான் இன்றைக்கு நடராஜா கல்யாண மணிமண்டபத்திலே வார வேண்டும். சாமிமார்களுக்கு நண்பான அறிவிப்பை எல்லாரும் ஒற்றுமையாக ஓரறியும் பெற வேண்டும். அடியவர்கள் யானைக்கு கிட்ட போக வேண்டாம், தயவு செய்து மீண்டும் அறிய தருகிறோம். யானைக்கு அண்மையில குழந்தைகள் போகக்கூடாது. யானை விரும்பும் அன்பான இந்த யானை எங்களுக்கு பழக்கப்பட்டது.
வணக்கம் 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 வணக்கம்.
யானைக்கு அண்மையிலே யாரும் போகாதீர்கள், தயவு செய்து எங்களுடைய நிகழ்ச்சி
என்ன அழைக்கிற உறவுகள் அனைவருக்கும் வணக்கம்.
நீங்கள் அமைதியாக வர வேண்டும். யானைக்கு குழப்பம் விளைவிக்க கூடாது. நல்ல முகூர்த்தம் நெருங்கிவிட்டது. நல்ல பவனி ஆரம்பமாகிறது. ஈழத்து சபரிமலையான் எழுந்தருளி வருகிறார். ஈழத்தமிழர்களுக்கு நிரந்தரமான தீர்வை தரப்போகிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எங்களுடைய ஆண்டாக போகிறது. வாருங்கள், வந்து பாருங்கள். இப்பொழுது ஈழத்து சபரிமலையினுடைய குருமுதல்வர் கரிகரசுர சிவாச்சாரியா சுவாமிகள் அவர்கள் எல்லோரும் இணைந்து இந்த யூடியூப் தலைவித்தகர்கள், ஒளிபரப்பாளர்கள், இந்த இவர்கள் உங்களவர்கள், இவர்கள் இலங்கையவர்கள். ஆகவே எல்லா நாட்டவர்களுக்கும் இவர்கள் செய்திகளை சொல்லுகிறார்கள். அதுதான் உண்மை, அதுதான் ஆனந்தம். அங்கே இருந்து கொண்டு ஈழத்து சபரிமலையானை.
ஓம் சாமியே சரணம் ஐயப்பா. ஐயப்ப விரத வழிபாடு கார்த்திகை மாதம் பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆரம்பமாகி தொடர்ந்து அறுபது நாட்கள் சுவாமி ஐயப்பனை தரிசனம் செய்து, அது மட்டுமல்லாமல் புனித மாலை அணிந்து ஏராளமான சுவாமிமார்கள் ஈழத்திலே ஐயப்ப சுவாமி த சன்னிதானங்களிலே இந்த வழிபாடுகளை மேற்கொண்டு வருகிறார்கள். அந்த வகையிலே இன்றைக்கு உலகத்திலே சபரிமலை நோக்கி கோடானு கோடி மக்கள் சபரிமலையிலே எங்களுடைய சாஸ்தாவை, தர்ம சாஸ்தாவை, ஐயப்பனை, சபரீசனை தரி தரிசனம் செய்வதற்காக போகிறார்கள். அந்த காட்சி தேவாதி தேவர்கள் எல்லாம் பூமாரி சொரிகிறார்கள். பூதகன நாதரெல்லாம் சபரீசனுடைய புகழ் பாடுகிறார்கள். பஞ்சதுபி முழங்குகிறார்கள். பாரிலுள்ளோர் சரணகோஷம் சொல்லி ஆட்பறிக்க அந்த வரிசையிலே இலங்கையிலே யாழ்ப்பாணத்திலே வடபுலத்திலே ஈழத்து சபரிமலை என்று சொல்லப்படுகின்ற கோண்டாவில் சபரீச ஐயப்பனுடைய ஆலயத்திலே ஆண்டுதோறும் இந்த ஐயப்ப விரத வழிபாடுகள், மண்டல மகர ஜோதி மகர ஜோதி நாயகன் அந்த வழிபாடுகள் மிக அற்புதமாக நடைபெறுகிறது. இந்த தொலைக்காட்சி வாயிலாக இந்த தரிசனத்தை பெற்றுக் கொள்பவர்கள் யாழ்ப்பாணத்திலே வரலாற்று பிரசித்தி பெற்ற உலக வேர்க்கோட்டம் என்று வர்ணிக்கப்படுகின்ற Nallur கந்தசாமி ஆலயத்தினுடைய வடக்கு வீதியிலே நின்று நேயர்களுக்கு இந்த தரிசனத்தை பற்றி சொல்லுகிறோம். அந்த வகையிலே நடராசா பரமேஸ்வரி மணிமண்டபத்திலே ஏராளமான சுவாமிமார்கள் புனித மாலை அணிந்து விரதம் அனுஷ்டித்து யாத்திரையை தொடங்குகிறார்கள். ஆமாம், இந்த யாத்திரை என்பது Nallur கந்தசாமி ஆலய முன்றலிலே இருந்து யாழ்ப்பாண திருநகர வீதிகளிலே யாத்திரை இடம்பெறுகிறது. ஏராளமான தொலைக்காட்சி துறை சார்ந்த, அவர்களுடைய பெயர்கள் தெரியவில்லை, தொலைக்காட்சி துறை சார்ந்த கலைஞர்கள் இந்த காட்சிகளை உலகம் முழுவதும் ஒளிபரப்பிக் கொண்டிருக்கிறார்கள். நன்றி. ஆமாம், அந்த வகையிலே மகர ஜோதி நாயகனுடைய இந்த யாத்திரை, இன்றைக்கு நடைபெறுகிற யாத்திரை இருபத்தி ஏழு பன்னிரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை, இப்பொழுது இன்னும் சில மணித்துளிகளிலே யாத்திரை ஆரம்பமாக போகிறது. பருத்தித்துறை வீதி வழியாக, இசாண்டி வீதி வழியாக, காங்கேசன்துறை வீதி வழியாக, ஆஸ்பத்திரி வீதி வழியாக இந்த யாத்திரை இடம்பெற்று மீண்டும் நாவலர் வீதி வழியாக, பலாலி வீதி வழியாக ஈழத்து சபரிமலையை இந்த யாத்திரை சென்றடைய இருக்கிறது. அங்கே பதினெட்டு படிகளிலே யாத்திரிகராகிய புனிதமாலை என்ற சுவாமிமார்கள் இருமுடியோடு ஐயப்பனை தரிசிப்பதற்காக ஓம் சாமியே சரணம் ஐயப்பா என்ற சரணகோஷம் முழங்க அந்த படிகளிலே ஏறி இந்த யாத்திரையை நிறைவு செய்ய இருக்கிறார்கள். அந்த வகையிலே தான் இந்த தொலைக்காட்சிக்கு முன்பாக இருப்பவர்கள் இந்த ஐயப்பனுடைய மகரஜோதி நாயகனுடைய பதினெட்டு படிகள், இந்த ஈழத்தை சபரிமலையானுடைய யாத்திரை எல்லாவற்றையும் நீங்கள் அறிந்து கொண்டிருக்கிறீர்கள். ஆகவே அந்த வகையிலே இப்பொழுது எனக்கு அருகாமையில் இருக்கிற சுவாமி ராயன் சுவாமி என்று அவரை செல்லமாக அழைப்போம். அவர் ஆண்டுதோறும் இந்த ஐயப்ப விரத வழிபாடுகளிலே மகர ஜோதி தரிசனத்திலே நன்றாக கீர்த்தனை பாடுவார்கள். ஆமாம், தொலைக்காட்சி நேயர்களுக்கு ராயன் சுவாமிகள் தருகிற ஒரு அழகான கீர்த்தனை, ஓம் சுவாமியே சரணம் ஐயப்பா.
சுவாமியே சரணமையப்பா. பொய்யின்றி மெய்யோடு நெய் கொண்டு போனால் ஐயனை நீ காணலாம், சபரியில் ஐயனை நீ காணலாம். ஐயப்பா சுவாமி ஐயப்பா, ஐயப்பா சரணம் ஐயப்பா.
அவனை நாடு அவன் புகழ் பாடு, புகழோடு வாழ வைப்பான் ஐயப்பன். உன்னை புகழோடு வாழ வைப்பான் ஐயப்பன். இருப்பது காடு வணங்குது நாடு, அவனை காண தேவை பண்பாடு. ஐயப்பா சுவாமி ஐயப்பா, ஐயப்பா சுவாமி ஐயப்பா. பூஜைகள் போடு தூய அன்போடு, பெயரோடு வாழ வைப்பான் ஐயப்பன். உன்னை பெயரோடு வாழ வைப்பான் ஐயப்பன். அனைவரும் வாருங்கள் ஐயனை பாருங்கள், அனைவரும் வாருங்கள் ஐயனை பாருங்கள், அருள் வேண்டும் அன்பரை எல்லாம் வாழ வைப்பான் ஐயப்பா சுவாமி ஐயப்பா.
ஆஹா,
சுவாமியே சரணம் ஐயப்பா.
ஓம் சாமியே சரணம் ஐயப்பா. வரலாற்று நாயகன், மகர ஜோதி நாயகன், அழகான அந்த சப்பரத்திலே அழகான ஊர்தியிலே அவன் புறப்படுகிற நேரம் மெல்ல மெல்ல வருகிறது. தொலைக்காட்சிக்கு முன்பாக இருப்பவர்கள் எல்லோரும் நீங்களும் ஒருக்கா சரணகோஷம் சொல்லுங்கள். சரணகோஷம், ஓம் சாமியே சரணமையப்பா, ஓம் சாமியே சரணமையப்பா என்று நீங்கள் சபரிமலைக்கு போக முடியவில்லை என்று நினைத்தாலும் சரணகோஷம் சொன்னாலும் சரளு சபரிமலைக்கு போய் தரிசனம் செய்த பேறு உங்களுக்கு கிடைக்கிறது. ஆகவே எல்லாம் வல்ல சபரீச ஐயனுடைய மகர ஜோதி நாயகனுடைய ஈழத்தி சபரிமலையானுடைய திருவருள் தரிசனம் உங்களுக்கு கிடைக்கட்டும். இந்த மண்ணிலே யாவரும் கலையாத கல்வி, குறையாத வயது, கபடுவாராத நட்பு, கன்றாத வளமை, குன்றாத இளமை, கழுவுனி இல்லாத உடல், சலியாத மனம், அன்பு அகலாத மனைவி, அன்பு அகலாத கணவன் கிடைக்காத ஆட்களுக்கு, தவறாத சந்தானம், தாழாத கீர்த்தி, மாறாத வார்த்தை, தடைகள் வாராத கொடை, தொலையாத நிதியம், கோணாத கோல், துன்பம் இல்லாத வாழ்வு என்று சொல்லப்படுகின்ற பதினாறு வகையான ஐஸ்வர்யங்களையும் சபரீசன் தந்தருள்வான் என்று சொல்லிக்கொண்டு இந்த அழகான வர்ணனைகளோடு விடைபெறுபவர் சென்னாப்புலவர் வர்ணனை கலாநிதி மதுரகவிக்காரி எம்பி அருளானந்தன் அவர்களோடு அன்புக்குரிய சுவாமி ராயன் சுவாமிகள். வணக்கம் நேயர்களே.
சுவாமியே சரணம் ஐயப்பா.
கேள் என்றார். சிவனுக்கும் விஷ்ணுவுக்கும் பிறந்து பிறந்த புத்திரனால் எனக்கு மரணம் நேரிடக்கூடாது என மகிஷி வரம் கேட்டான்.
இந்த இடங்கள்ல பாருங்க, தலைமை குருக்கள் வந்துட்டார்.
பாருங்கோ, மகிஷாசுரனுடைய தங்கச்சி மகிஷி சிவனுக்கும் விஷ்ணுவுக்கும் பிறந்த புத்திரனால் அல்லது அல்லாது, அப்ப அவனாலதான் அவனாலதான் ஐயப்பனால்தான் மரணம், வேறு யாராலும் எனக்கு மரணம் நேரக்கூடாது என மகிழ்ச்சி வரம் கேட்டார்.
பாருங்க, தலைமை சுவாமி இந்த யானையில ஏறித்தான் பவனி வர போறார்.
ஆகவே இத்தகு வரலாற்று பெருமையை கொண்டது ஐயப்பனுடைய வழிபாடு. ஆமாம், இப்பொழுது நல்ல முகூர்த்தம். பண்டாராண்ட யானை பணிகிறது. குருமுதல்வரை சுமந்து நன்றி. ஆகவே யானையை இயக்குகின்ற இயக்குநருக்கு குருசுவாமி அவர்கள் யானையிலே ஆரோகணித்து விட்டார். எடுங்கள். ஓம் சுவாமியோ சரணம் ஐயப்பா.
யானையை பாருங்க எப்படி நிற்குதாண்டு.
ஆகவே அழகாக அற்புதமாக பக்தி மூலமாக இந்த வீதியிலே யானை பாருங்கள். குருசாமி யானையின் மீது ஆரோகணித்து வருகிறார். ஆகவே நீங்கள் ஓரமாக இருந்து யானை பவனியை நீங்க பார்க்க வேண்டும். ஆகவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இன்னும் மிக சிறப்பாக நாலு நாட்களுக்குள் உங்களுக்கு போகிறது. அந்த ஆண்டு தந்த
யானை முன்னுக்கு போக சாமிகள் எல்லாருமே இருமுடி சுமந்து கொண்டு இந்த இடங்கள்ல ஜாத்திரை செய்து கொண்டிருக்கிற விடயத்தை தான் இப்போ பார்த்து கொண்டிருக்கிறோம்.
இந்த ஆண்டிலேதான் இந்த ஆண்டுக்கு மேலாக
சரியாக இப்போ எங்களுடைய நல்லூரானுடைய வடக்கு வாசல் வீதியிலேருந்து பாருங்க எல்லாருமே போய் கொண்டிருக்கணும்.
போலீஸ் அதிகாரிகள் இந்த வீதி போக்குவரத்தை திசைப்படுத்துகிறார்கள், நெறிப்படுத்திக் கொள்கிறார்கள். அவர்களுக்கு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் நீங்கள். ஆகவே மிக சிறப்பாக நன்றி. உங்களுடைய வாகனங்களை ஓரமாக நிறுத்திவிட்டீர்கள். சைவத்தமிழர்களை கண்காட்சி விழா ஆரம்பமாகிவிட்டது. யாழ்ப்பாணத்தவர்களுடைய திருவிழா தொடங்கிவிட்டது. ஆகவே ஈழத்து சபரிமலையானுடைய யாத்திரை இதோ ஆரம்பமாகி இருக்கிறது. ஓம் சாமியே சரணமையப்பா என்ற
இந்த இடங்களை பாருங்க மக்கள் கூட்டம் எல்லாருமே இருந்து பார்த்து நிற்கிறோம். இப்போ சரியாக நல்லூரானுடைய மேற்குப்புற வாசலை நோக்கி போ சாமி வந்து போகிற அந்த காட்சியை தான் பார்க்குறோம்.
இதோ ஆரம்பமாகிவிட்டது. யானை மீது குருசாமி அவர்கள் ஆரோகணித்து வர சுவாமி அன்னப்பட்டி வாகனத்திலே சபரிமலையான் ஈழத்து சபரிமலையான்.
தொடர்ந்து இந்த இடங்கள்ல எல்லாருமே இந்த இருமுடியை தாங்கி கொண்டு தான் இந்த இடங்கள்ல ஜாத்திரை செல்வாங்க. குறிப்பாக சொல்லணும்னு பாருங்க, கூடுதலாக பொம்பளை சாமி மற்றும் மாம்பழ சாமி எல்லாருமே இந்த இடங்களில் போய் கொண்டிருக்கணும். இருமுடி ச அந்த சுமக்கிறன்னு சொல்றது இந்த இருமுடி இந்த இதைத்தான் சொல்லுவாங்க. சரியாக இப்போ பாருங்க நல்லூரானுடைய மேற்கு வாசல்லேருந்து தெற்கு வாசல் போய் கொண்டிருக்க அந்த காட்சியை தான் பார்க்குறோம்.
அதோட இதில் சிறுவர்கள் கூட அந்த சாமியாக வந்து கொண்டிருக்கிற காட்சியை பார்க்கலாம். ஜானியை பாருங்க, என்ன ஆட்டம் ஆடுது அந்த ஜானி. உண்மையாக கிட்ட போகிறது அவ்வளோ பயம். இந்த இடங்கள்ல பாதுகாப்புக்காக போலீஸ் உத்தியோகத்தரெல்லாம் நிற்கிற அந்த காட்சியை எங்களால் அவதானிக்கக்கூடிய மாதிரி இருக்கு பாருங்க. சரியாக இப்போ நல்லூரானுடைய தெற்கு வாசல் வீதியில் நாங்கள் வந்திருக்கிறோம். தொடர்ந்து முன்புறம் யானை, அதாவது ஐயப்பனுடைய யானை வரும்போது பின்புறம் சாமிகள் எல்லாருமே இருமுடிகளை தாங்கிய வண்ணம் இந்த இடத்துல வந்து கொண்டிருக்கிறோம் பாருங்க. இந்த இடங்கள்ல மாலை நேரம் ஒரு அழகான இடம் பாருங்க. யானை பவனியோடு தொடர்ந்து இந்த இடங்களை நாங்கள் போய் கொண்டிருக்கிறோம். எங்களுடைய முருகனுடைய தெற்கு புற கோபுர வாசல் ஊடாக சாமிகள் எல்லாருமே போய் கொண்டிருக்கிறோம். சாமியே சரணமையப்பா. வாகன நெரிசலும் இருக்கிறபடியா பயணிக்கிற கொஞ்சம் கஷ்டமா இருக்குது.
தொடர்ந்து இப்போ நாங்கள் எங்களுடைய Nallur முருகனுடைய முன்புற கிழக்குப்புற வாசல் கோபுரத்தை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். முன்புறம் ஒரு வாகனத்தில் மேளதாளங்களோட, இரண்டாவதாக ஐயப்பனுடைய ஜானையில் முக்கியமான சுவாமி ஏறியிருந்து வலம் வந்து கொண்டிருக்கிறார். அதோட பின்புறம் தொடர்ந்தும் எல்லாருமே இருமுடி தாங்கிய வண்ணம் வந்து கொண்டிருக்கிறோம்.
ஐயப்ப பக்தர்கள் அங்கே இருமுடியை ஐயப்பா மூன்றாவது மூலத்து சபரிமலை ராஜ ஐயப்பா ஓம் சாமியே சரணமையப்பா. அன்பான தயவு செய்து இருபத்தி ஏழு எண்பத்தி ஒன்று இலக்கத்தோடைய காரை சற்று நகர்த்துமாறு வேண்டுகிறோம். இருபத்தி ஏழு எண்பத்தி ஒன்று இலக்கத்தையுடைய கார் சற்று நகர்த்துமாறு வேண்டுகிறோம். ஆகவே கருப்பு கலர் கார் தயவு செய்து இப்பொழுது எங்களுடைய பவனி
பாருங்க, சரியாக நல்லூருடைய கிழக்கு புற வாசல் கோபுரத்தில் வந்துட்டோம்.
ஈழத்து சபரிமலையானுடைய யாத்திரை நல்லக்கந்தனுடைய திருவருள் ஆசியோடு ஆரம்பமாகிறது. ஆமாம், எல்லா சாமிமார்களும் ஒரு பக்கமாக வாருங்கள், இடப்பக்கமாக. தயவு செய்து வாகன உரிமையாளர்கள்
இந்த இடங்களில் நல்லூருடைய கிழக்கு புற வாசல் கோபுரத்திலிருந்து தேங்காய்கள் உடைத்து அடுத்து தொடர்ந்து இந்த பயணத்தை ஆரம்பிப்பாங்க.
கற்பூரமேற்றி பிள்ளையாருடைய திருவருளோடு ஆகவே தயவு செய்து வருகின்ற வாகன உரிமையாளர்கள், விவசாயி போலீஸ் நிலையத்தினுடைய அதிகாரிகள், போலீஸ் உத்தியோகஸ்தர்கள் இப்பொழுது இந்த வீதி போக்குவரத்தை ஏற்படுத்திக் கொள்கிறார்.
யானை பாருங்க, தேங்காய் எல்லாம் அடுத்து அப்படி சாப்பிடுதாண்டே.
குருசாமி அவர்கள் அந்த யானையை பயணித்துக் கொள்கிற குருசாமி அவர்கள்
தொடர்ந்து இந்த இடங்களில் சுவாமிகள் எல்லாருமே வந்து தேங்காய்கள் எல்லாமே உடைத்து நல்லூரானை வழிபட்டுட்டு போகிற அந்த காட்சிகளை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். பாருங்க, இங்கே பாருங்க, சாமிகள் எல்லாருமே நிற்கிறோம். இந்த இடங்களில் பாருங்க, ஒரு பௌத்த பிக்கு ஒரு ஆள் இந்த இடத்துல வந்து நிற்கிறார். பௌத்த பிக்கு ஒரு ஆள் இந்த இடத்துல எங்களுடைய சபரிமலை பயணத்தை பார்த்து காணொளி பதிவு செய்கிற அந்த காட்சியை தான் பார்த்துருக்கணும். ஒரு பௌத்த பிக்கு ஒரு ஆள் வந்து இந்த இடங்கள்ல சபரிமலையனுடைய இந்த சுவாமியை பார்த்து காணொளி என்று பதிவு செய்து நிற்கிறார். தொடர்ந்து இந்த இடங்கள்ல நல்லூரான் உள்ளே போய் சுவாமி எல்லாருமே வழிபட்டு வர அந்த காட்சியை தான் பார்க்குறோம். தொடர்ந்து நிறைய சுவாமிகள் இந்த இடங்களில் நல்லூரானை வழிபட்டுட்டு திரும்ப பழையபடி அவர்களுடைய பயணத்தை ஆரம்பிக்க போயினோம். முக்கியமாக இந்த இடங்கள் எங்களுடைய பௌத்த பிக்கு ஒரு ஆள் இந்த விடயங்களை வியந்து பார்த்து காணொலி ஒன்று பதிவு செய்த விடயங்களை எங்களால் அவதானிக்கக்கூடிய மாதிரி இருந்துச்சு.
குளத்தில் சபரிமலை பூங்காவிலே இந்த இருப நாற்பத்தோரு மண்டலாசத்தை
இல்லை, நீங்கள் போயிட்டு வாங்க. இல்லாட்டி ஆ நீங்கள் உங்களோட கும்பிட்டு வாங்க. தொடர்ந்தும் பாருங்க அவ்வளோ சாமி.
ஹாய், வணக்கம். Do you speak Tamil? Tamil?
No, මේ Sinhala.
Sinhala. Do you speak English?
Buddhism Thero.
Yeah.
Thero.
Hey,
Buddhism Thero.
Puttalam.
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 What's your name?
Vijithanandai.
Yeah, how's this place? How's this this place? In the
Puttalam house temple.
Yeah, okay, okay. இந்த டெம்பிள் எப்படி இருக்கு? இந்த பூசைகள் எப்படி இருக்கு? தெரியல. Okay okay okay. ஒரு சிங்கள மண்டபடியாக அது என்னாலேயும் அந்த லாங்குவேஜ் தெரியாதபடியாக அவர்கிட்ட சில விஷயங்களை கேட்டு தெரிஞ்சு கொள்ள முடியலை. தொடர்ந்து இந்த இடங்களில் வியப்பாக பார்த்து கொண்டிருக்கிறோம். சிங்களவர்கள் மற்றும் பௌத்த பிக்கு எல்லாருமே இந்த இடங்களில் வியப்பாக பார்த்தாங்க. சுவாமி வணக்கம்.
வணக்கம் சாமி.
உங்களுடைய பயணங்களை பற்றி சொல்லுங்க.
என்ன பயணங்கள் சொல்லுங்க. பாத யாத்திரை போய் கொண்டிருக்கிறோம்.
அப்படியே நீங்கள் இனி அப்படியே கோயிலுக்கு போகிறதானே?
பாத யாத்திரை போய் கொண்டிருக்கிறோம்.
சரி, ஓகே. இன்றைய தினம் இந்த ஐயப்பனுடைய சபரிமலைக்கு போகிறாக்களுடைய இந்த பயணமானது பாருங்க, பாத யாத்திரை பயணமானது எவ்வளவு மக்கள் கூட்டம், எவ்வளவு சுவாமிகள் இந்த இடத்துல செய்து கொண்டிருக்கணும்ன்றதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது.